மீண்டுமாய் தேவனுடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை பற்றி தியானிக்கிற நேரத்துக்காக நம்முடைய நல்ல தேவனை ஸ்தோத்தரிப்போம். நாம் இன்று என்ன காணப்போகிறோம் என்றால், ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை முதலாவது கொடுக்கிறார். அதற்கு முன்பாக சில கட்டளைகளையும் அவர் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கர்த்தர் அடுத்த ஒரு ஆசீர்வாதத்தையும் அவருக்கு தெரியப்படுத்துகிறார். என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறதாக சொல்கிறார் என்று நாம் காணலாம். ஆதியாகம புத்தகத்திலே 12ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இது என்ன விதமான ஆசீர்வாதம்? நீங்க பாருங்க, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்மளை பத்தி புறம் பேசுகிறவர்கள் அநேகர் உண்டு. நமக்கு முன்பாக ஒன்று பேசுவார்கள், பின்பாக சென்று வேறு விதமாய் பேசுவார்கள். நமக்கு முன்பாக ஆசீர்வாதங்களை சொல்வார்கள், பின்பாக சென்று பிறரிடத்திலே நம்மை சபிப்பார்கள். ஏனென்றால் மண்ணான மனிதருக்குரிய சுபாவம் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒட்டி இருக்கும். ஆனாலும் தேவன் நம்மை எவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்து ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறார். அதாவது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். எப்பவுமே நம்ம பிறருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்கள பேசணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பிறருக்கு நம்ம எதை விதைக்கிறோமோ அதையே நாம அறுப்போம். மற்றவங்க கிட்ட நம்ம மரியாதையையும் அன்பையும் கொடுக்கும்போது அதே நமக்கு திருப்ப கிடைக்கும். மற்றவங்களை நாம மதிக்காம துர் வார்த்தைகளை கொண்டு பேசும்போது அது அவர்களுக்கு கோபமூட்டி நமக்கு அது பிரதிபலிக்கும். அதுதான் இந்த இடத்துல ஆண்டவர் வெளிப்படுத்துறார். அதாவது, நீ எனக்குள்ள இருக்கிறதுனால நீ பரிசுத்தமா வாழணுன்றது உன்னுடைய வாழ்வின் தீர்மானமா இருக்கணும். நீ பரிசுத்தமா வாழும்போது பிறரை குறித்து சபிக்கிற வார்த்தைகளோ பொல்லாப்பான வார்த்தைகளோ துர்க்கிரியைகளோ உன்னிடத்திலிருந்து வெளிப்படக்கூடாது. அப்படி நீ எனக்கு பயந்து நீ உன்னுடைய ஆவிக்குரிய கனிகளையும் வரங்களையும் காத்து கொள்ளும்போது உன்னை ஆசீர்வதிப்பவனை நானும் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவனை நான் சபிப்பேன்னு சொல்றார் ஆண்டவர். அப்படி சொல்லிட்டு அதோட நிறுத்தல, பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஏன் அவனுடைய சந்ததிக்குள்ள ஆசீர்வாதத்தை வச்சிருக்கார் ஆண்டவர்? ஏன்னா அவன் ஆண்டவரை கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து தன்னை காத்து கொள்கிறவனாய் காணப்பட்டான். ஆண்டவருடைய சமூகத்துல இந்த ஆபிரகாம் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்று பார்த்தால், இவரு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய பரம்பரையான செஞ்சிட்டு இருந்த தொழிலை கூட விட்டுட்டு, கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கிறார். அப்படி செய்யறதுனால கர்த்தருக்கு இவர் மேல எப்பவும் ஒரு அன்பு, தனிப்பட்ட அன்பு இருந்தது. ரெண்டாவது, விசுவாசத்தின் தகப்பன் என்று இவருக்கு ஒரு பெயரும் உண்டு. புதிய ஏற்பாட்டிலும் நாம் அங்கங்கே காண்கிறோம். ஆபிரகாமை குறித்து ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் பேசுறாங்க, இயேசு கிறிஸ்து பேசுறாரு. அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் இந்த ஆபிரகாமுக்குள்ளே காணப்பட்டது. அதனாலதான் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்னு ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் இந்நாள் வரையிலும் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆண்டவரிடத்துல நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக நாம ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, நீர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தின்படியே நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழ, உம்முடைய வழிகளை கைக்கொள்ள, உம்முடைய சித்தத்திற்குள்ளே எங்கள் குடும்பத்தை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் இந்த நாட்களில் இந்த பொல்லாத உலகத்தின் காரியங்களை விட்டு எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வெளியே கொண்டு வந்து நீர் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து நடத்தி கொண்டே வருகிறீர். உமக்கு கோடி கோடியாய் நன்றி பலிகளை செலுத்துகிறோம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல தேவரீர் நீர் எங்கள் பிள்ளைகளுக்காக இரக்கமுள்ளவராய் இருக்கிறீர். எங்கள் சந்ததிகளெல்லாம் உமக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் எப்போதும் காணப்படும்படி கர்த்தரை அறிகிற அறிவிலே எங்கள் பிள்ளைகள் தேறினவர்களாய், இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே எங்கள் பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறவர்களாய் காணப்படும்படி நீங்கள் எங்களுக்குள்ளே ஆண்டவரை உம்முடைய தெய்வீக ஞானத்தை ஊற்றுங்கப்பா. வழி நடத்துங்க ராஜா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சித்தம் நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல தகப்பனே, ஆமீன்.